அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை பிரதமர் மோடி ஏன் அவாய்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு இப்பதாங்க புரியுது. அவர் பண்ண ஒரு வேலைனால இவர்கிட்ட நம்ம எல்லாரும் உஷாராதான்ப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு உலகத் தலைவர்கள் எல்லாருமே அதிர்ச்சியில வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன பண்ணிருக்காரு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனுக்கும் தான் ஒரு பெரிய உரசல் போக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு? பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் வந்து ட்ரம்ப்புக்கு பிரைவேட்டா அனுப்புன மெசேஜை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ட்ரூத் சோசியல் மீடியால வந்து போட்டிருக்காருங்க. ட்ரம்ப்போட இந்த ஒரு செயல்பாடு தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சு. என்ன ஒரு மெசேஜை வந்து ஷேர் பண்ணிருக்காரு அப்படின்னா, அதான் மேக்ரோன் வந்து ட்ரம்ப் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பல விஷயத்துல சேர்ந்து செயல்பட்டு இருக்கோம், ஆனா கிரீன்லாந்து விஷயத்துல நீங்க பண்ணது தவறு, நம்ம இனிமேலும் சேர்ந்து செயல்படுவோம், நான் வந்து உங்களை விருந்துக்கு அழைக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மெசேஜை வந்து அனுப்பியிருக்காரு. இதை தாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ட்ரம்ப் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இப்ப இதனாலதான் எல்லாருமே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஒருத்தவங்க பிரைவேட்டா அனுப்புன மெசேஜை போய் இந்த மாதிரி சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணலாமா? அதுவும் ஒரு நாட்டோட அதிபரா இருந்துகிட்டு இன்னொரு அதிபர் அனுப்புன மெசேஜை போய் இப்படி சோசியல் மீடியால போடுறீங்களே, இதுதான் நீங்க பண்ற வேலையா அப்படின்னு எல்லாருமே ட்ரம்ப் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பிரதமர் மோடி அவர்களை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பதான்ப்பா புரியுது, பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவ்வளவு நாள் ட்ரம்ப் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாரு. ட்ரம்ப்பே வந்து மீட்டிங்க்கு கூப்பிட்டாலும் அங்க வாங்க இங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா இவ்வளவு நாள் ட்ரம்ப்பை ஏன் அவாய்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு நமக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. ஏன்னா ரீசெண்டா அமெரிக்காவோட காமர்ஸ் மினிஸ்டர் கூட என்ன சொன்னாங்க, நாங்க வந்து இந்தியா கூட வர்த்தக ஒப்பந்தம் போறதுக்கு ரெடியா இருந்தோம், பிரதமர் மோடியை கால் பண்ணி ட்ரம்ப் கிட்ட பேச சொல்லியிருந்தோம், ஆனா அவர் தான் பேசல அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இதே நம்ம பிரதமர் மோடி ட்ரம்ப்புக்கு கால் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, எங்களுக்கு இந்தியா கூட ட்ரேட் டீல் போடுற ஐடியாவே இல்லை, பிரதமர் மோடி தான் போன் போட்டு என்கிட்ட கெஞ்சினாரு, இதனாலதான் ட்ரேட் டீல போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அமெரிக்க அதிபர் வந்து உருட்டுவாரு. இதனாலதான் நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் பாசு, உங்களை எங்க வைக்கணுமோ எப்படி வைக்கணுமோ அப்படிதான் நாங்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அமெரிக்க அதிபரை நம்ம பிரதமர் மோடி புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் மேல செம்ம கான்ல வந்து இருக்காருங்க. ஒரு தடவை ரீசெண்டா பேசும்போது கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த இமானுவேல் மேக்ரோனை யாருக்குமே பிடிக்கலப்பா, இவர் கூடிய சீக்கிரம் பதவியை விட்டே போயிடுவாரு, பிரான்ஸ் பண்ற வேலைகள் எதுவுமே எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, பிரான்ஸோட ஒயின் மேலையும் அதுக்கப்புறம் அதோட சாம்பியன் மேலையும் நாங்க இருநூறு பர்சன்டேஜ் வந்து வரி விதிக்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் பிரான்ஸுக்கு எதிராக பல வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லா நாடுகள் கிட்ட இருந்தும் நாங்க மரியாதையை தான் எதிர்பார்க்கிறோம், உங்களை மாதிரி மிரட்டல்களை வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க என்னதான் மிரட்டினாலும் அதுக்கெல்லாம் நாங்க அடிபணியவே மாட்டோம், நாங்க வந்து எப்பயுமே இண்டிபெண்டா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், பிரான்ஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்ப என்னதான் பஞ்சாயத்து, ஏன் திடீர்னு இப்ப இவங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கிரீன்லாந்து அப்படின்ற ஒரு பகுதி தாங்க. இந்த கிரீன்லாண்டை எப்படியாவது தன்னோட கண்ட்ரோல்குள்ள எடுக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து நினைக்கிறாங்க. ஆனா பிரான்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது தப்பு, கிரீன்லாண்டுக்கு ஆதரவா நாங்க நிக்கிறோம், வேணும்னா அங்க எங்களோட படைகளை கூட அனுப்புவோம், இந்த ஒரு விஷயத்த நாங்க பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட முடிவுக்கு எதிரா பிரான்ஸ் வந்து நிக்கிறாங்க. இதனால அமெரிக்கா என்ன பண்றாங்க, என்னோட ரூட்டுக்கு எதுக்கு நீ வர, என்னோட ரூட்டுக்குள்ள நீ வந்த அப்படின்னா உன்னையவே நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து பிரான்ஸுக்கு எதிராக இந்த மாதிரி வரிகளை விதிக்கிறது, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானை விமர்சனம் பண்றதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாரோ தெரியலங்க. ஒரு நாடு அவருக்கு பிடிக்கல அப்படின்னா எப்படியாவது அந்த நாடு மேல வரி போட்டு அந்த நாடை அவதூறா பேசி அந்த நாடை வந்து அவரோட கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துடணும்னு நினைக்கிறாரு. இப்ப அதையே தான் பிரான்ஸ் கிட்டே வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப மெயினா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு இருக்கிற இன்னொரு கோபம் என்ன அப்படின்னா, காசா அமைதி வாரியத்துல வந்து பிரான்ஸ் இணைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க ஒரு அமைதி வாரியம் வந்து உருவாக்குறோம், அதுல எப்படி நீங்க வந்து இணைய மாட்டோம்னு சொல்லலாம்? நீங்க பண்றது பெரிய தப்பு, நீங்க எதுவுமே நாங்க சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க, அதனால உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரோம் பாருங்க அப்படின்னா இப்ப வந்து அமெரிக்கா பிரான்சுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி வந்து பிரான்ஸ் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.